வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன டாஸ்க்குனா வேப்பிலை சாப்பிடும் போட்டி. இந்த ஒரு கொத்து வேப்பிலையை 30 செகண்டில் சாப்பிட்டு முடிக்கிறவங்களுக்கு 10 ரூபா. முதலில் போட்டியில் விளையாட போவது யார் பார்த்தீங்கன்னா உஜா பாண்டி என்கிற சிவகார்த்திகேயன். இப்போது உஜா பாண்டிக்கு வேப்பிலை கொடுத்தாச்சு. அது எப்படி சாப்பிட்றாப்புல பார்க்கலாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
போட்டி விதிமுறைப்படி வேப்பிலையை மென்று முழுங்கிருக்கணும். ஆனால் உஜா பாண்டி மென்று முழுங்கலை, அதனால் போட்டியிலிருந்து ரிஜெக்டட். அடுத்ததாக போட்டியில் விளையாடுவதற்காக கார்த்தி என்கிற கார்த்திகேயன் களமிறங்குகிறார்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
போட்டி விதிமுறைப்படி 30 செகண்டுக்குள்ள வேப்பிலையை மென்று முழுங்கிருக்கணும். ஆனால் இன்னமுமே தம்பி மென்னுக்கிட்டு தான் இருக்காப்புல, அதனால் போட்டியிலிருந்து ரிஜெக்டட். மென்று முழுங்காமல் விட்ட இவரே ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் மெல்லாமலே வாயில் வச்சிருந்த உஜா பாண்டி நான் முழுங்கிட்டேன் பாருப்பா அப்படின்னு வாயை திறந்து காமிக்கிறாப்புல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கப்படும். போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அடுத்ததாக போட்டியில் விளையாடுவதற்காக ஹரிஷ் சிவா களமிறங்குகிறார்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
நேரம் ரொம்ப வேகமாக போகுதுன்னு எதுக்கு ஒன்று ஒன்றா வேப்பிலையை பிச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரே மூட்டா வேப்பிலையை எடுத்து வாயில் சொருகிட்டாப்புல. பரவாயில்ல, தம்பியை பாராட்டி தான் ஆகணும். அடுத்ததாக போட்டியில் களமிறங்க வருவது யார் பார்த்தீங்கன்னா நம்முடைய நவீன் தேவா. போட்டி ஆரம்பித்ததுமே ஆஞ்சரையே கடித்து குதறும் வகையில் குரங்கு போல நடந்து கொண்டு வேப்பிலையை கடித்து துப்பிய நவீன் தேவா போட்டியிலிருந்து விலக்கப்பட்டார். அடுத்த போட்டியாளருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அடுத்ததாக போட்டியில் விளையாடப் போவது நம்முடைய ராகுல். போட்டி ஆரம்பித்து 1-2 வேப்பிலை சாப்பிட்டதுமே என்னால் முடியாது என்று ஒதுங்கிவிட்டார் ராகுல். நாம் போட்டியிலிருந்து விலக்க தேவையில்லை, அவரே விலகிவிட்டார். அடுத்ததாக விளையாட வருவது ஹேமநாத்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
போட்டி ஆரம்பித்து வாயில் வேப்பிலையை போட்டதுமே அதை மெல்லாமல் வாயிலே வைத்திருந்து கடைசியில் கீழே துப்பிவிடலாம் என நினைத்து தந்திரமாக யோசித்த ஹேமநாத் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டார். அடுத்ததாக நவீன் தேவா அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு அளிக்கப்படுகிறது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 18 19 20 21 22.
இந்த முறையாவது வேப்பிலையை முழுமையாக சாப்பிட்டு வெற்றி பெற்று விடலாம் என்று தந்திரமாக யோசித்த நவீன் தேவா ஹேங்கர் அவர்களின் சிரிப்பால் இடைஞ்சலடைந்து சாப்பிடுவதை பாதியிலே நிறுத்திவிட்டதனால் இவரும் போட்டியிலிருந்து விலக்கப்பட்டார். அடுத்ததாக ஹரிஷ் சிவா அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு அளிக்கப்படுகிறது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. Okay guys, லாஸ்ட்டாக வேப்பிலை சாப்பிட்ற போயிட்டு யாரும் ஜெயிக்கல.